Rathnam இந்த படத்தோட டியூரேஷன் 2 மணி நேரம் 31 நிமிடம். எம்எல்ஏவாக இருக்கிற சமுத்திரக்கனி கூட தப்பை தட்டி கேட்க ஒரு கேரக்டராக ஹீரோ விஷால் இருக்கார். இப்படி போயிட்டுருக்க அவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் ஹீரோ ஹீரோயினை பார்த்து அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. எதற்காக அதிர்ச்சியாகி நிற்கிறான்னு யோசிக்கிறதுக்குள்ள ஹீரோயினை கொல்ல ரவுடி கும்பல் வராங்க. அவங்கக்கிட்ட இருந்து ஹீரோ ஹீரோயினை காப்பாற்றுறாரு. ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ஹீரோயினுக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு ஹீரோ பாதுகாப்பு கொடுத்து தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஹீரோயினை எதுக்காக காப்பாற்றினேன் அப்படின்னு சமுத்திரக்கனி கிட்ட ஹீரோ விஷால் சொல்லும்போது அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஆந்திராவிலையும் ஹீரோயினுக்கு ஆபத்து இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ ஹீரோயினை காப்பாற்ற ஆந்திராவுக்கே போகிறாரு. ஹீரோயினை எதற்காக கொல்ல பார்க்குறாங்க, ஹீரோ ஹீரோயினை எதற்காக காப்பாற்ற நினைக்கிறாரு, அதோட உண்மையான காரணம் என்ன, ஹீரோயினை கொல்ல நினைக்கிற அந்த ரவுடி கும்பல் யார், ஹீரோயினை கொல்ல நினைக்கிற ரவுடி கும்பலுக்கும் ஹீரோவுக்கும் என்ன சம்மந்தம், இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு மூலியமாக கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்தில் இருக்க நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் எந்த சாங்குமே ரசிக்கும்படியாக இல்லை. விஷால் தவிர எந்த கேரக்டருமே ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணல. சென்டிமெண்ட்டும் பெருசாக ஒர்க் ஆகலை. இந்த படத்தில் பாசிட்டிவ்னு பார்த்தா அது ஆக்ஷன் சண்டை காட்சிகள் மட்டும்தான். ரத்னம் ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் ஆக்ஷன் படமாக வந்திருக்கு. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த படத்தை போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த ரத்னம் படம் அமையும். Thank you.